வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, அமெரிக்கா உண்மையிலேயே இந்தியாவுக்கு ஒரு உண்மையான நண்பரா அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து இப்போ ஒரு சில தகவல்கள் நம்ம வந்து கேள்விப்படுறப்ப இந்தியா வந்து மன்னிக்கணும், அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு எதிராக அந்த டேனா இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. உங்களுக்கு தெரியும், டேரிஃப் வந்து இந்தியா மேலே எந்த அளவுக்கு ட்ரம்ப் வந்து விதிச்சார். இந்தியா மேலே அடி வந்து இப்போ எப்போ எந்த செய்தியாளர் சந்திப்புலையும் இந்தியா வந்து ஒரு மோசமான ஒரு டேரிஃப் விதிக்கக்கூடிய நாடு அப்படிங்கிறத வந்து ட்ரம்ப் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல. இதற்கு இடையில இந்த போர், இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு முன்னாடியே அவர் வந்து தன்னுடைய வலைதளமான ட்ரூத் மீடியாவில் போட்டது, செய்தியாளர்களை சந்தித்து நான் வந்து நிப்பாட்டிட்டேன், நான் வந்து இந்தியாவுக்கு வந்து வர்த்தகத்தை நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினோடனே இந்தியா பயந்து வந்து போரை நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினது, இது போன்ற இது. இதற்கு இடையில சவுதி அரேபியா சென்ற ட்ரம்ப் அவர்கள் செய்தியாளர் சந்திக்க என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் வந்து ஆப்பிளோட நிறுவனரை வந்து சந்தித்து இந்தியாவில் வந்து நீங்கள் வந்து ஆப்பிள் நிறுவனத்தை தொடங்காதீங்க, அது வந்து ஒரு மோசமான வரி விதிக்கக்கூடிய நாடு அப்படிங்கிற மாதிரிலாம் நான் தெரிவிச்சேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாப்புல. இதோட பின்னணி என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம். IMF, அதாவது உலக வங்கி வந்து கிட்டத்தட்ட அமெரிக்காவோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. எண்ணற்ற நாடுகள் உறுப்பினராக இருந்தாலும் அமெரிக்கா என்ன நினைக்குதோ அதுதான் உலக வங்கி செயல்படுத்தும். இந்த போர் சூழ்நிலையில் இந்தியா வந்து எவ்வளோ அப்போஸ் பண்ணியும், பாகிஸ்தானுக்கு நிதி உதவி பண்ணக்கூடாதுன்னு அப்போஸ் பண்ணியும் 1 பில்லியன் அமெரிக்க டாலரை வந்து பாகிஸ்தானுக்கு வந்து சேங்ஷன் பண்ணாங்க. அதாவது வந்து நிதி ஒதுக்கி அறிவித்தாங்க. போர் நடந்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் ஒரு நாட்டுக்கு நிதி உதவி பண்ணுறது எவ்வளோ ஒரு மோசமான இதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது அமெரிக்கா பண்ணுனுச்சு. அது மட்டும் இல்லாமல் துருக்கிக்கு நிதி உதவி பண்ணாங்க. இந்த ரெண்டு பாகிஸ்தான் நேரடியாக நம்ம மேலே போர் தொடுக்கிறாங்க, பின்னாடி இருந்து துருக்கி வந்து உதவுறாங்க. அது ஒன்று. இன்னொரு செய்தி வந்து நம்ம வந்து என்ன கேள்விப்பட்டோம் அப்படின்னா, இந்த பெஹல்காம் தாக்குதல் நடந்த மறுநாள் வந்து ட்ரம்போடைய மகன், அதாவது ட்ரம்ப் ஃபேமிலி இருக்க ஃபேமிலியோட நிறுவனம் வந்து பாகிஸ்தானில் ஒரு கிரிப்டோ கரன்சி அக்ரிமெண்ட் வந்து போட்டாங்க. பாகிஸ்தான் நாட்டோடைய ட்ரம்போட ஃபேமிலி நிறுவனம் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுது. கிட்டத்தட்ட $1 பில்லியன் அதிகமான வருமானம் வரக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்டர்னலாக ட்ரம்போடைய சுய விருப்புக்கு பாகிஸ்தான் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு அவர் விரும்புகிறார் அப்படிங்கிறலாம் சொல்கிறாங்க. அதாவது தன்னுடைய தொழிலை வந்து பாகிஸ்தானில் விரிவுபடுத்துறதுக்கு பாகிஸ்தான் வந்து சேஃபாக இருக்கணும், ஸோ இந்தியாவோட வார நிப்பாட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவர் செயல்பட்டதாகவும் ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்கு.
சவுதி அரேபியாவிலையும் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்தியாவில் போயிட்டு முதலீடை ஏற்படுத்தாதீங்க, நீங்கள் அமெரிக்காவில் வந்து ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியா அந்த பிரின்ஸை வந்து சந்திக்கையிலையும் வந்து ட்ரம்ப் சொல்லியிருந்தார். நமக்கு தெரியும், என்றைக்குமே அமெரிக்காவை இந்தியா வந்து ஒரு உற்ற நண்பனாக பார்த்ததே கிடையாது. இடையில வந்து கொஞ்சம் நம்ம வந்து வெளியுறவுத்துறையில் சிறிய மாற்றங்கள் நம்ம வந்து மாற்றங்கள் செய்தாலுமே இந்தியாவுக்கு எப்பயுமே வந்து ஒரு அமெரிக்கா மேலே அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது கிடையாது. அதனால தான் அமெரிக்கா வழியக்க வந்து F-35 தரேன், அந்த மிசைல் தரேன், இந்த மிசைல் தரேன்னு சொன்னப்போ கூட இந்தியா அதற்கு செவி சாய்க்கவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்தியா வந்து என்ன அமெரிக்காவோட ப்ரெஷர் அப்படின்னு போர் நிறுத்தியிருக்கு அப்படின்னு வந்து ஓரளவுக்கு நமக்கு, அதாவது வெளியில் இல்லை நமக்குமே ஓரளவு தெரிஞ்சாலும் பின்னாடி ஏதோ ஒரு ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலும், இந்தியா வந்து மெயினாக அந்த போரை நிப்பாட்டினது என்ன அப்படின்னு நம்ம மீடியாவில் எல்லாம் நமக்கு செய்தி வருது அப்படின்னா, இந்தியா வந்து பாகிஸ்தானில் இருக்க அந்த அணு சேமிப்பு கிடங்கை தாக்குனதுனால அதுலேருந்து அணு கதிர்வீச்சு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்ததுனால போரை சீக்கிரம் நிப்பாட்டுங்க, அதை வந்து நம்ம ரெக்கவர் பண்ணணும், இந்த மிகப்பெரிய ஒரு அபாயம் ஏற்படாமல் தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரெஷர் கொடுத்ததுனால தான் இந்தியா வந்து இந்த போர் நிறுத்தத்தை வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. என்ன இருந்தாலுமே நமக்கு அமெரிக்காவுக்குமான அந்த வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இப்போ கிடையாது, எந்த காலத்துலையுமே வந்து ஒரு சிறப்பாக செயல்படாது அப்படிங்கிறது தான் உண்மை. காரணம் என்னன்னா, அமெரிக்கா வந்து எப்பயுமே ஒரு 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 அக்ரஸிவ் போக்கில் தான் அவங்க வந்து எப்பயுமே செயல்படுவாங்க. தான் ஒரு முதலாளி நாடு, இல்லை நான் ஒரு பெரிய ஒரு போலீஸ்கார நாடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயல்பாடு அமெரிக்கா கிட்ட இருக்குது. அதனால தான் வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் எப்பயுமே ஆகாது. உங்களுக்கு தெரியும், இந்திரா காந்தி பீரியடில் வந்து டைரெக்டாகவே அமெரிக்காவை வந்து அவர் எதிர்த்தார். நாம் வந்து எப்பயுமே வந்து ரஷ்யா கூட அந்த நம்மளுடைய நட்பை வந்து நம்ம எப்பயுமே பாதிக்கிற அளவுக்கு நடந்துக்கக்கூடாது. அமெரிக்கா மேலே நாம் வந்து எப்பயுமே ஒரு சந்தேகத்தினோட தான் செயல்படணும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப சுயநலம் மிக்கவர்கள். அமெரிக்காவோட நலனுக்காக மட்டும் எதனாலும் செய்வாங்க. வேற எந்த ஒரு அறம் இதெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு கிடையாது. இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற முக்கால்வாசி கெடுதல்களை இவங்க காரணம் யார் அப்படின்னு அதோட ரூட் காஸை வந்து நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அமெரிக்காவோட தான் இருக்கும் மக்களே. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.